கைஸ், இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத வேக்கன்சி நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணப்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக அதாச்சும் ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்து ஹையரே பண்ணாத டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் வந்து உங்களுக்கு இப்போ வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சத்துணவுத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வேக்கன்சி வந்து ஹையர் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபில் பண்ணப்படாத வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ண போகிறோம், செவன் தௌசண்ட்க்கும் மேலே வந்து ஃபில் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதோட டீட்டெயில் கூட வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டாச்சு. நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துலையும் சமையல் உதவியாளர், அதாச்சும் சத்துணவுத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த வேக்கன்சி வந்து இப்போ ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலையுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new government job, private job, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், சத்துணவுத்துறையோட அஃபீஷியல் கவர்மெண்ட் ஆர்டர் நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். So two thousand twenty five பிகினிங்லேயே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்ல நிறைய வேக்கன்சி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து நிறைய வேக்கன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையிலே வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் வந்து ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஷெடியூல் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அங்கன்வாடியிலேருந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நேற்று அதை பற்றின டீட்டெயிலுமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து சத்துணவுத்துறை டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போ கொடுத்துருக்காங்க. அதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த டிபார்ட்மெண்ட்லலாம் வந்து வேகன்சி வந்து ஹையர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின கவர்மெண்ட் ஆர்டர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே வேகன்சி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இந்த சத்துணவுத்துறை டிபார்ட்மெண்ட்டில். ஏன்னா சத்துணவுத்துறையை பொறுத்த வரைக்கும் சத்துணவு அமைப்பாளர், அதுக்கப்புறம் ஹெல்ப்பர், சமையல் உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். அதில் இப்போ முதற்கட்டமாக சமையல் உதவியாளர் கேட்டகரியில் மட்டும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வேக்கன்சி இருக்குது. ஸோ அது வந்து தொகுப்பூதிய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சமையல் உதவியாளரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டென்த்து பாஸ் ஆனாலும் ஓகே, இல்லை டென்த்து ஃபெயிலாக இருந்தாலும் ஓகே, எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அதாச்சும் டிசம்பர் மந்த் போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த வேக்கன்சி இருக்குது, இதோட குவாலிஃபிகேஷன் இது, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை டிபெண்ட் பண்ணி, ஓகேங்களா, நான்காவதாக படிக்கப்பட்ட அரசாணை அதை டிபெண்ட் பண்ணி இந்த மாதிரி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு வேக்கன்சி வந்து இந்த மா ஐ மீன் இந்த இயரில் வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட தொகுப்பூதியம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் பே வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. த்ரீ தௌசண்ட்லேருந்து நைன் தௌசண்ட் வரைக்கும், அதாச்சும் அந்த டுவெல் மந்த்ஸ் வந்து முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட தொகுப்பூதியமாக வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட்லேருந்து நைன் தௌசண்ட் வரைக்கும் வந்து உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆன பிறகு உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சொந்த ஊர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எப்படி உங்களுக்கு ஒரு ரேஷன் கடை ஜாப் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ரேஷன் கடை மாதிரி, அங்கன்வாடி மாதிரி, அந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு இந்த ஒர்க் இருக்கும். ஸோ உங்கள் சொந்த ஊர் ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது மூலமாக ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறையவே வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. பட் இதோட அப்ளிகேஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வந்து சொல்லிடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. So mostly one or two மந்த்ஸில் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம போடக்கூடிய வீடியோ கரெக்டாக உங்களுக்கு வரும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Because இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட்லாம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இருக்கும். உங்கள் சொந்த ஊர் ஸ்கூல்லேயே வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். டேட் வரும்போது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். Thank you.